எல்லோருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இருபத்தைந்தாம் ஆண்டு பதிமூணாவது பிரம்மோற்சவம் ஜூன் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெற உள்ளது. முதல் நாள் நிகழ்வான Ganapathy ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் மற்றும் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகருக்கு அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனை மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த நிகழ்வை தான் நாம் இந்த காணொலியில் காண உள்ளோம். வாங்க பதிமூணாவது பிரம்மோற்சவத்தின் முதல் நாள் நிகழ்வை காண்போம்.
குடும்பத்தினர் ராஜீவ் திவ்யா டி கான்ட்ராக்டர் அவர்கள் குடும்பத்தினர் ஜீவாநகர், செந்தில்குமரன் மேகலா தேவஸ்தான அவர்கள் குடும்பத்தினர் புதுப்பட்டினம், அஸ்வினி குமார் சத்யபிரியா அவர்கள் குடும்பத்தினர் எம்ஆர் நகர் வியாசர்பாடி, கண்ணன் ஜெயசுதா லேடிஸ் கார்னர் அவர்கள் குடும்பத்தினர் புதுப்பட்டினம், வி முத்து பத்மினி அவர்கள் குடும்பத்தினர் லட்டூர், ஆர் கருணாகரன் தங்கமணி அவர்கள் குடும்பத்தினர் ஆனந்த நகர் புதுப்பட்டினம், ஆர் சரோஜா.
ஓம் ஸ்ரீ மகாகணபதி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவள் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
சரி, அதுக்கு வந்து அம்பாள் பாட போட்டு நம்ம இருபத்தஞ்சாயிரம் ஆண்டு திருவிழா பிரம்மோற்சவ திருவிழான்னு போட்டு சாமுண்டீஸ்வரி போட்டு வந்து பேனர் ஒன்று ரெடி பண்ணி
இரு நண்பர்கள் அவர்களுக்கும் இந்த ஆலயத்தின் சார்பாகவும் ட்ரஸ்ட்தாரர்கள் சார்பாகவும் நிர்வாகக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நாம் அனைவரும் எதிர்பார்க்கும் சிறந்த சொற்பொழிவாளர் நம் ஆலயத்துக்கு பலமுறை வருகை தந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டும் வருகை தந்து நம்மை ஆன்மீகத்தில் அன்புடன் திளைக்க அமர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு நம்முடைய அமைதி காத்தல் மூலமாக ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமச்சிவாயவே நானறிவு செய்யும், நமச்சிவாயவே நான் அவிற்றேத்துமே, நமச்சிவாயவே நன்மைகள் காட்டுமே. சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூர்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையேன் நெடுங்காலமே. இந்த ஆலயத்திலே வந்திருக்கின்ற மெய் அன்பர்களை காணும் பொழுது மிகவும் மகிழவாக இருக்கிறது. முருகர் வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கிறார். எல்லாவற்றையும் காட்டிலும் பதினெட்டு சித்தர்களும் இந்த ஆலய தூண்களிலே அமைத்திருக்கிறார்கள். இந்த ஊரானது சித்தர்கள் தவம் இருந்த ஊர் என்று புராணங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். போர் கோலத்திலே காணப்படுகின்ற அம்மன் மகிஷனை வதைத்து அதற்கு பிறகு சினம் தணிந்து தவ கோலத்திலே எழுந்தருளி இங்கு இங்கு இருக்கின்ற மக்களுக்கு அன்பையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த ஊரினுடைய பெருமைக்கு எல்லை இல்லை. என்றால் பல்வேறு இடங்களிலே சாமுண்டீஸ்வரி அம்மன் ஒரு ரௌத்திரமான கோலத்திலேயே காட்சியளிப்பார்கள். நம்முடைய ஆலயத்திலே அவர்கள் தவம் இயற்றுகின்ற அருமையான அவருடைய எட்டு கரங்களில் ஒரு கரங்களிலே அந்த தவ மாலை காட்சியளிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்திலே வருகின்ற பக்தர்களை காக்கின்ற தெய்வமாக, எல்லை தெய்வமாக இருந்து அருள்பாலித்திருக்கின்ற இந்த பிரம்மோற்சவ நன்னாளிலே, அதிலும் குறிப்பாக முதல் நாளிலே கல்பாக்கம் சுற்றுப்புற அனைத்து செட்டியார் சங்கத்தின் சார்பாக இந்த சொற்பொழிவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். விடையானை வேதியனை வெண்ணீற்றானை விரவாதார் புறம் மூன்றும் எரிய செற்ற படையானை மங்கையத்து மேவினானும் பாம்பனையில் துயின்றாலும் பரவும் கோலும் உடையானை உடையானே தகுமோ ஒல்லிழையால் உடல் மெலிவு என்று எடுத்து பாடுறார். இந்த பொண்ணினுடைய மனத்தில் மிகப்பெரிய அபயக்குரல் கேட்கிறதே, இது உனக்கு கேட்கலையா? என்ன வார்த்தை சொல்றா இந்த பெண்? என்ன பண்ணா? சடையானே, என்னுடைய இறைவன் வந்து சடையை தரித்திருக்கிறார். யார் சடையை தரித்திருக்கிறது? சிவபெருமான் சடையை வச்சிருக்கிறார். சடையை வைத்திருக்கிறார்னா என்ன அர்த்தம்? மாதொரு பாகனாக இருக்கிறார். பார்வதி தேவியோடு மாதொரு பாகனாக தன்னுடைய மனைவிக்கு பாதி உடல் இருந்தவனாக கங்கையை அவருடைய மணிமுடியிலே சூடியவனாக இருக்கிறார்.
சீவக சிந்தாமணியினுடைய பதிகத்துல நான் பாடியது வந்து ஒரு நாலு வரி தான். பாலையாம் பருவம் செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காளையாம் பருவம் செத்தும் தாமூரும் இளமை செத்தும் மீளும் இவ்வயது இன்னே மேல் வரும் மூப்பு ஆகி நாளும் நாம் சாகின்றோம் அல்லாமல் நமக்கு நாம் அழாதது என்ன. பட்டினத்தார் சொல்லுவாரு, செத்த பிணத்தை பார்த்து இனி சாகும் பிணம் அழுகிறது அப்படின்னு. ஆக இருப்பது பொய், போவதுதான் மெய். ஆனால் இருக்கின்ற இந்த இடைக்காலத்திலே நாம் பயனுள்ள வகையிலே, அடுத்தவருக்கு பயனுள்ள வகையில் மட்டுமல்லாமல் நம்முடைய சுற்றார் உறவினர் மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களும் உய்வு பெறுகின்ற வகையிலே நாம் அதற்கு காரணமாக இருக்கின்ற வகையிலே யாவருக்கும் பயனாக இருப்பதுதான் இந்த வாழ்க்கையின் தத்துவம் என்று உணர்ந்து நாம் எல்லாம் வாழ்ந்தால் நமக்கு மூப்பு இல்லை, சாகாடு இல்லை, மரணமே இல்லை என்பதுதான் இந்த சீவக சிந்தாமணி சொல்கிறது. அதை வைத்து தான் நான் ஒரு கட்டுரை அமைத்தேன். இனி அழ தேவையில்லைன்னு எதுக்காக இப்போ தலைப்பு வச்சுன்னு தெரியல. அவர் அழாமல் இருப்பதற்காக பார்த்தாரு. அவருக்கு இது பிடித்து ஒரு பெரிய மனமாற்றத்தை தந்தது. அந்த கூட நான் வந்து ஐயா கிட்ட கொடுக்குறேன்.
மதுராந்தகத்தை சேர்ந்த திரு தமிழ் விரும்பி ஐயா அவர்கள் ஆற்றினார். ரொம்ப சிறப்பான ஒரு சொற்பொழிவு. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் கோவிலுக்கு வந்தோம்னா புண்ணியம் சேரும், சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா அதெல்லாம் விட இந்த மாதிரி ஒரு சொற்பொழிவை நம்ம முழுசா உட்காந்து கேட்டாலே நமக்கு புண்ணியம் தான். இதுவே நமக்கு சகல ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் நமக்கு கிடைக்கும்ன்றதுல எல்லளவும் வந்து மாற்றமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இந்த சொற்பொழிவை முழுசாக கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயமா எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
துயர்வினை துடைத்திடும் தும்பிக்கை நாதனை நம்பிக்கையுடனே போற்றிடுவோம்.
துயர்வினை துடைத்திடும் தும்பிக்கை நாதனை நம்பிக்கையுடனே போற்றிடுவோம்.
சதுர்த்தியின் நாயகன் சடதியில் வருபவன் சங்கடஹரனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். பிள்ளையார் பட்டியில் பேரருள் புரிந்திடும் கற்பகநாதனை போற்றிடுவோம்.
பிள்ளையார் பட்டியில் பேரருள் புரிந்திடும் கற்பகநாதனை போற்றிடுவோம்.
திருச்சியில் உச்சி பிள்ளையார் துணையுடன் நிச்சய வாழ்வை ஏற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். விக்னங்கள் தீர்த்திடும் விக்னேஸ்வரனை விடலை காயிட்டு போற்றிடுவோம்.
விக்னங்கள் தீர்த்திடும் விக்னேஸ்வரனை விடலை காயிட்டு போற்றிடுவோம்.
தொட்டது துலங்கிட தோப்பு கரணமிட்டு காப்பு கவசம் சொல்லி வாழ்த்திடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஓம் ஸ்ரீ கஜ வீர விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தின் இருபத்தஞ்சாம் ஆண்டு பூர்த்தி பிரம்மோற்சவ திருவிழா இன்று Ganapathy பூஜையுடன் ஆரம்பித்துள்ளது. நாளை காலை பத்தரை மணிக்கு கொடியேற்றத்துடன் பத்து நாள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து பொதுமக்களும் இதற்கு பூர்ண ஆதரவு தந்து ஒத்துழைப்பு நல்குமாறு ஆலய சார்பாகவும் ட்ரஸ்டுதாரர் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இதில் ஆலயத்தின் தலைவராக என் ஏ ஹரிஹரன் அவர்களும், ஆலய செயலாளராக பி வெற்றிவேல் அவர்களும், ஆலய பொருளாளராக எஸ் பட்ராஜ் அவர்களும், ஆலய செயற்குழு தலைவராக வி கோவிந்தராஜ் அவர்களும், ஆலய துணை செயலாளராக ஏ ஸ்ரீனிவாசன் அவர்களும், ஆலய ஆலோசகராக நேரு அவர்களும் முக்கிய பங்கேற்று இந்த கோயிலை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றார்கள். ஒரு எழுபத்தி ரெண்டு ட்ரஸ்டுதாரர்கள் இந்த கோயிலினுடைய ஆரம்பத்தில் இருக்காங்க. இந்த கோயிலுக்குரிய இடத்தை வாங்கி கொடுத்தவங்க தான் ட்ரஸ்டுதாரராகவும் ஆலய நிர்வாகத்தாரராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றிலிருந்து பதினொன்னு ஜூன் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தொன்னு ஜூன் வரைக்கும் பதினோரு நாள் பிரம்மோற்சவம் நடக்கின்றது. இதில் நாளைக்கு பன்னெண்டாம் தேதி காலப்புறம் பத்தரை மணிக்கு கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அனைத்து பொதுமக்களும் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து அதுக்கு மிக்க நன்றி.
தவக்கோலத்தில் உள்ள ஓம் ஸ்ரீ விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ பஞ்சமுக விநாயகரின் அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைத்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.